Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் நாட்டுக்கோழி பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம சீரக சம்பா அரிசி சேர்த்து தான் செய்ய போகிறோம். ஸோ பிரியாணி வந்து கொஞ்சம் கூட குழஞ்சி போகாமல் நல்லா உதிரி உதிரியாக வர்றதுக்கு வீடியோவில் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ படி அளவுகள் மாறாமல் நீங்கள் அப்படியே செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். ஸோ ஒரு முறை இந்த பிரியாணி நீங்கள் வீட்டில் செஞ்சீங்க அப்படின்னா இனி எப்பயுமே இந்த பிரியாணி தான் செய்வீங்க. ஏன்னா இது அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் எல்லாரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த நாட்டுக்கோழி பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக பிரியாணி மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் பாருங்கள், இந்த சைஸில் 2 பீஸ் பட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 5 லவங்கம், அப்புறம் 5 ஏலக்காய், 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் அரை டீஸ்பூன் சீரகம், கூடவே அரை டீஸ்பூன் மிளகு, அப்புறம் சின்னதாக 2 அனாசிப்பூ. பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒன்று அளவுக்கு சேர்த்திங்க அப்படின்னாலே போதும். இப்போ இதில் கொஞ்சமாக கல்பாசி, அப்புறம் கொஞ்சமாக ஜாதிபத்திரியும் சேர்த்துடலாம். ஸோ ஜாதிபத்திரி ரொம்பவே அதிகமாக சேர்த்துடாதீங்க, பிரியாணி வந்து ஓவர் ஸ்மெல்லாக தேகட்ட ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இந்த சைஸில் சேர்த்திங்க அப்படின்னாலே போதும். இப்போ இதில் ஒரு 2 பிரியாணி இலையும் சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலா பொருளையெல்லாம் ரொம்பவே நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ பிரியாணி மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவே நைஸாக அரைச்சிடக்கூடாது, இந்த அளவுக்கு அரைச்சிங்க அப்படின்னாலே போதும். இப்போ இதை தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துடலாம். ஸோ பிரியாணிக்கு வந்து புதினா அதிகமாக சேர்த்துக்கோங்க, மல்லி இலை வந்து அதுக்கு கொஞ்சம் குறைவாக சேர்த்திங்கனாலே போதும். சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு 10 போல் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ புதினா விழுது தயாராகிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது நான் நாட்டுக்கோழி பிரியாணி பண்ணுறதுக்கு இங்கே ஒரு 1 கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழியை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பிரியாணிக்குன்னு வாங்குற போது பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்போ தான் சிக்கன் பீசஸ் எல்லாம் குழஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்கிற புதினா விழுதை உள்ளே சேர்த்துடலாம். கூடவே நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சிருக்கிற பிரியாணி மசாலா அதையுமே சேர்த்துடலாம். மீதம் வைக்க வேண்டாம், எல்லா பிரியாணி மசாலாவும் சேர்த்துக்கோங்க, அளவு வந்து சரியாக இருக்கும். இப்போ இதில் காரத்துக்கு 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துடலாம். கூடவே ஒரு அரைக்கப் அளவுக்கு புளிப்பில்லாத நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. ஸோ தயிர் வந்து புளிப்பில்லாத மாதிரி பார்த்துக்கோங்க, அப்போ தான் பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இதில் தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலா எல்லாமே சிக்கனோட ஒன்றா நல்லா சேர்ந்து வர்ற மாதிரி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மசாலா பொருள் எல்லாமே சிக்கனோட ஒன்றா நல்லா சேர்ந்து வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். இப்போ இந்த டைமில் நம்ம பிரியாணி ரெடி பண்ணிடலாம். இப்போ அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு 150 ml அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஸோ இது மாதிரி நாட்டுக்கோழி பிரியாணிக்கு நீங்கள் கடலெண்ணெய் சேர்த்து செய்யுங்க. அப்போ தான் பிரியாணி வந்து ரொம்ப நல்லா மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். இப்போ இது கூட ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துடலாம். இப்போ நெய்யும் இருக்கனதும் இதில் 1 இன்ச் அளவுக்கு பட்டை, கூட ஒரு 5 லவங்கம், அப்புறம் அரை டீஸ்பூன் சோம்பு, அப்புறம் சின்னதாக 5 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, சின்னதாக 4 மராட்டி மொக்கு, அப்புறம் ஒரு அனாசிப்பூ எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இது மீடியம் ஹீட்டில் லைட்டாக கலர் மாறினதும் நான் இங்கே ஒரு 300 கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். பாருங்கள், வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இது வதங்கிட்டு இருக்கிற டைம்லேயே நான் இங்கே ஒரு 6 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துட்டு இப்போ இதை திரும்பவும் நல்லா வதக்கிடலாம். ஸோ பிரியாணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வரணும். அப்போ தான் பிரியாணிக்கு நல்ல ஒரு கலரும் அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும் வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நான் இங்கே பெரிய சைஸில் நல்லா பழமாக ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 200 கிராம் அளவு இருக்குது. இப்போ இது கூட வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளி நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஸோ நாட்டுக்கோழி பிரியாணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் தக்காளி அதிகமாக சேர்க்க வேண்டியது கிடையாது. நம்ம 1 கிலோ அரிசி பிரியாணிக்கு இந்த அளவுக்கு ஒரு 300 கிராம் பெரிய வெங்காயமும் 200 கிராம் அளவுக்கு தக்காளியும் சேர்த்தோம் அப்படின்னாலே போதும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம மசாலாவில் ஊற வச்சிருக்கிற சிக்கனை உள்ளே சேர்த்துடலாம். இதில் நீங்கள் நாட்டுக்கோழிக்கு பதில் இதே மெத்தடில் பிராய்லர் கோழி சிக்கனுமே சேர்த்து செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நாட்டுக்கோழி கறியை உள்ளே சேர்த்துட்டு இதை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. சிக்கன் வந்து அந்த மசாலாவோட சேர்ந்து நல்லா வதங்கி அதுலேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். அது வரைக்குமே ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் பீசஸ் எல்லாம் மசாலாவோட சேர்ந்து நல்லா வதங்கி தண்ணியுமே லைட்டாக பிரிஞ்சு வருது. இப்போ உங்களுக்கு பார்க்குற மாதிரி தெரியும். இப்போ இது கூட பெரிய சைஸில் நல்லா பழமாக ஒரு எலுமிச்சம்பழத்தோடைய ஜூஸ் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு டைம் நல்லா கலந்து விடுங்க. இது மாதிரி நம்ம சிக்கன் பீசஸ்லேயே லெமன் ஜூஸ் சேர்க்கிற போது பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய ஃப்ளேவர்லாம் சிக்கனுக்குள்ளே இறங்கி சாப்பிடும் போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ பார்த்திங்க அப்படின்னா எல்லா பொருளுமே நல்லா வதங்கி எண்ணெயுமே லைட்டாக பிரிஞ்சு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் சிக்கன் வேகிறதுக்காக இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அரிசி அளந்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ டைம் லைட்டாக கலந்து விட்டுட்டு இப்போ குக்கரோடைய மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது மீடியம் ஹீட்டில் 3 விசில் இருக்கட்டும். 3 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நாட்டுக்கோழி பார்த்திங்க அப்படின்னா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதனால் நீங்கள் ஒரு 3 விசில் விட்டீங்க அப்படின்னா தான் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ குக்கர் 3 விசில் வந்து ப்ரெஷருமே ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை ஒரு டைம் லைட்டாக கலந்து விடுங்க. இப்போ கறியுமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கால்வாசி நல்லா வெந்து தண்ணியுமே ஓரளவுக்கு நல்லா வத்திடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தாரலாம். ஸோ ஒரு கப் அரிசிக்கு 1.5 கப் அளவு தண்ணி அப்படிங்கிற கணக்கில் சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்கன் வேகிறதுக்கு 1 கப் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ வந்து நான் இங்கே ஒரு 6.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன் மெஷரிங் கப்பில். நீங்கள் எந்த கப்பில் அரிசி அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ நான் 5 கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் சீரக சம்பா அரிசி எடுத்தேன். அதுக்கு வந்து டோட்டலாக ஒரு 7.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம லைட்டாக கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த தண்ணி கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா தள தளன்னு கொதி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம அரிசியை சேர்த்துடலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா தண்ணியுமே நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் நான் 1 கிலோ அளவுக்கு சீரக சம்பா அரிசியை நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ இதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துடலாம். ஸோ 1 கிலோ சீரக சம்பா அரிசி பார்த்திங்க அப்படின்னா மெஷரிங் கப்பில் கரெக்டாக தலை தடவை 5 கப் அளவுக்கு இருந்துச்சு. ஸோ நீங்கள் அரிசியை ஏதாவது ஒரு கப் ஆகட்டும் டம்ளர் ஆகட்டும் அதில் அளந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் தண்ணி வந்து நம்ம கணக்காக சேர்க்க முடியும். இப்போ அரிசியை உள்ளே சேர்த்துட்டு இதை ஒரு டைம் லைட்டாக கலந்து விடுங்க. நீங்கள் இதில் சீரக சம்பா அரிசிக்கு பதில் பாசுமதி அரிசி, அப்படி இல்லைன்னா நம்ம ரெகுலராக சாப்பாடு செய்கிற புழுங்கல் அரிசி கூட சேர்த்து செய்யலாம். எந்த அரிசி சேர்த்திங்கனாலும் தண்ணி வந்து சேம் இதே அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வெந்து வரும்போது அளவு வந்து சரியாக இருக்கும். இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது பத்தலை அப்படின்னாலும் இதில் நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். ஸோ எப்பயுமே பிரியாணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கல் அளவுக்கு உப்பு தூக்கலாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது வெந்து வரும்போது அளவு வந்து சரியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு இதில் கடைசியாக வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் புதினா இலை தூவி விட்டுட்டு குக்கரோடைய மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது மீடியம் ஹீட்டில் 2 விசில் இருக்கட்டும். 2 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ குக்கர் 2 விசில் வந்து ப்ரெஷரும் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம நாட்டுக்கோழி பிரியாணி சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ இதில் கடைசியாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். இது மாதிரி நம்ம கடைசியாக கொஞ்சம் நெய் சேர்க்கிற போது பிரியாணி பார்த்திங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நீங்களே பாருங்கள், பிரியாணி கொஞ்சம் கூட குழையவே இல்லை. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. அதே மாதிரி சிக்கன் பீசஸும் நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சு. இப்போ நான் கரெக்டாக சொன்ன இதே அளவுகளில் இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிரியாணி வந்து கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் இதே அளவுக்கு பர்ஃபெக்டாக வரும். டேஸ்ட்டும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம நாட்டுக்கோழி பிரியாணி ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாரும் ரொம்ப ரொம்ப விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நாட்டுக்கோழி குழம்பு, அது கூடவே நல்லாம்பட்டி நாட்டுக்கோழி வறுவல் எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனுடைய ரெசிபி லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் நீங்கள் எப்படி பண்ணுறதுன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.